அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் அரபி மொழி எண்ணிக்கை இப்போது பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய இல்மிலே நல்ல விதமான அறிவை கொடுத்து, இல்மை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து நல்ல அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம்.
அரபி எண்ணிக்கை.
அரபி எண்ணிக்கை.
வாஹிதுன்
வாஹிதுன் ஒன்று,
ஒன்று, இஸ்னானி
இஸ்னானி இரண்டு,
இரண்டு, சலாசத்துன்
சலாசத்து மூன்று,
மூன்று, அர்பஅத்துன் நான்கு, ஹம்சத்துன் ஐந்து, சித்தத்துன் ஆறு, சபஅத்துன் ஏழு, சமானியத்துன் எட்டு, திஸ்அத்துன் ஒம்பது, அஷரத்துன் பத்து, அஹத அஷர
அர்பஅத்து நான்கு, ஹம்சத்து ஐந்து, சித்தத்து ஆறு, சபகத்து ஏழு, சமானியத்து எட்டு, திஸ்அத்து ஒன்பது, அஷரத்து பத்து, அஹத அஷர பதினொன்று,
பதினொன்று, இஸ்னா அஷர
இஸ்னா அஷர பன்னிரண்டு,
பனிரெண்டு, சலாசத்த அஷர
சலாசத்த அஷர பதிமூன்று,
பதிமூன்று, அர்பஅத அஷர
அர்பஅத அஷர பதினான்கு,
பதினான்கு, ஹம்சத்த அஷர
ஹம்சத்த அஷர பதினைந்து,
பதினைந்து, சித்தத்த அஷர
சித்தத்த அஷர பதினாறு,
பதினாறு, சபஅத்த அஷர
சபஅத்த அஷர
பதினேழு, சமானியத்த அஷர
பதினேழு, சமானியத்த அஷர பதினெட்டு,
பதினெட்டு, திஸ்அத்த அஷ திஸ்அத்த அஷர
திஸ்அத்த அஷர பத்தொன்பது,
பத்தொன்பது, இஷ்ரூன
இஷ்ரூன இருபது.
இருபது. அரபி மொழியில்
அரபி மொழியில்
பலதரப்பட்ட
பலதரப்பட்ட
பேசக்கூடிய
பேசக்கூடிய
அர்த்தங்கள்.
அர்த்தங்கள்.
அரபியில் நஅம் என்று சொன்னால் ஆம் என்று அர்த்தம்.
அரபியில் நஅம் என்று சொன்னால் ஆம் என்று அர்த்தம்.
அரபியில் லா என்று சொன்னால் இல்லை என்று அர்த்தம்.
அரபியில் லா என்று சொன்னால் இல்லை என்று
ஹாஃபிதத்துன்
ஹாஃபிலத்துன் பஸ்ஸு,
பஸ்ஸு, செய்யாரத்துன்
செய்யாரத்துன் காரு, மரியுன் நோயாளி, சுகுரன் நன்றி,
காரு, மரீதுன் நோயாளி, சுக்ரன் நன்றி, மதாருன் விமான நிலையம்,
மதாருன் விமான நிலையம்,
ஜவாசுன் பாஸ்போர்ட்டு, புந்துக்குன் ஹோட்டல்,
ஜவாசுன் பாஸ்போர்ட்டு, குன்றுக்குன் ஹோட்டல்,
ஐஷ்ஹாதா
ஐசாதா இது என்ன?
இது என்ன கேள்விக்கு சொல்லப்படும்.
கேள்வி என்று சொல்லப்படும்.
ஐன ஃபுலூஸ்
ஐன புலூஸ் பணம் எங்கே என்று சொல்லப்படும்.
பணம் எங்கே என்று சொல்லப்படும். கலப்பு சொற்கள்.
கலப்பு சொற்கள்.
அன நான், அந்த நீ, ஹாதா இது, தாலிக்க அது, நஹனு நாங்கள், ஹும் அவர்கள், அஃபுவன் மன்னித்தல், தஅபான் களைப்பு, ஆத்தினி எனக்கு கொடு, கம் நஃபருன் எத்தனை நபர்கள், ஹாத்திஃபுன் தொலைபேசி, ரக்குமுல் ஹாதிஃப்
அன நான், அந்த நீ, ஆ இது, தாலிக அது, நஹனு நாங்கள், ஹும் அவர்கள், அஃபுவன் மன்னித்தல், சபா களைப்பு, அவதினி எனக்கு கொடு, கண்ணபருன் எத்தனை நபர்கள், ஹாத்திஃபுன் தொலைபேசி, ரத்திபுல் ஹாதிஃப் தொலைபேசி என்ன.
தொலைபேசி என்ன. வாரத்தின்
வாரத்தின்
நாட்களின் பெயர்கள்.
நாட்களின் பெயர்கள்.
யௌமுல் அஹதி
யௌமுல் அஹதி ஞாயிறு,
ஞாயிறு, யௌமுல் இஸ்னைனி
யௌமுல் இஸ்னைனி திங்கள்,
திங்கள், யௌமுஸ் சுலசாயி செவ்வாய், யௌமுல் அர்பாஇ
யௌமுல் சுலசாஇ செவ்வாய், யௌமுல் அர்பஇ புதன்,
புதன், யௌமுல் ஹமீசி வியாழன், யௌமுல் ஜுமாத்தி வெள்ளி, யௌமுஸ் சப்தி
யௌமுல் ஹமீசி வியாழன், யௌமுல் ஜும்அத்தி வெள்ளி, யௌமுஸ் சப்தி சனி.
சனி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம
நான் நம்ம அரபி மொழியை படித்து
அரபி மொழியை படித்து
குர்ஆன் ஷரீஃபை அதிகமான முறையிலே அர்த்தங்களை படித்து விளங்கி நல்ல ஓதுவதற்கு ஓதி அமல் செய்வதற்கு
குர்ஆன் ஷரீஃபை அமைதியான முறையிலே அர்த்தங்களை படித்து விளங்கி நல்ல ஓதுவதற்கு ஓதி அமல் செய்வதற்கு
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
ஆமீன்.